Share மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க. இப்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிறது இந்த ஜான் ஸ்ட்ரீட்டோட நியூஸ் தான். செபி வந்து பேன் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால பரபரப்பா சந்தை வந்து போயிட்டு இருந்தது. ஸோ சில ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி கூட நியூஸ் பார்த்தோம். சரி, ஓகே, இதோட எஃபெக்ட் அப்படின்றது வந்து நமக்கு மண்டே வந்து எந்த அளவுக்கு மார்க்கெட்ல வந்து எதிரொலிக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதை பத்தி தான் பேச போறோம். விவேக் அர்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த ஜான் ஸ்ட்ரீட்டோட நியூஸ் தான் இப்ப வந்து எல்லாம் ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. செபி வந்து பேன் பண்ணிருக்காங்க.
ம்
ஸோ இதோட எஃபெக்ட் அப்படின்றது நமக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத சொல்லுங்க sir.
Okay, first of all நம்ம வந்து இந்த கேஸை பற்றி கொஞ்சம் புரிஞ்சிக்கணும், என்ன கேஸ் இதுன்னு சொல்லி. ஓகே, ஸோ அஃப்கோர்ஸ் எஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நேற்று எஃபெக்ட் பார்த்தோம். நீங்கள் வந்து stocks like BSE, Angel One, நிறையா ப்ரோக்கிங் ஹவுசஸ், பிளாட்ஃபார்ம் கம்பெனிஸ் இருக்குல்ல, யார் யார் வந்து மார்க்கெட்டில் டைரெக்டாக ட்ரேடிங்கில் இன்வால்வ்டோ அவங்களோட ஸ்டாக் வந்து கீழே போயிருக்கு நேற்று. That is நேற்று க்ளோசிங்கில் வந்து BSE, Angel One major and இன்னும் சில கம்பெனிஸ் வந்து கீழே விழுந்திருக்கு. ஓகே, ஸோ அதான் இமீடியட் எஃபெக்டே ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து பார்த்தோம். ரைட், எதுக்கு இந்த எஃபெக்ட் சார்? எதுக்கு இந்த கம்பெனிஸ் எல்லாம் இன்வால்வ்டா? பிஎஸ்சி இன்வால்வ்டா? இல்லை இல்லை, அதெல்லாம் இந்த இல்லை, இன்வால்வ் இல்லை. ஓகே, அதை வந்து நான் கேஸை வந்து புரிய வச்சா அந்த இதுக்கும் அதுக்கும் டைரக்ட்லி சம்மந்தம் எதுவும் இல்லை. இருந்தாலும் இந்த ஸ்டாக்ஸ் வந்து கரெக்ஷன் வந்திருக்கு. எதுக்கு வந்திருக்குன்னா, இப்போ என்ன பயம்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன்னால, இந்த பேன்னால வால்யூம்ஸ் வந்து ட்ரேடிங் வால்யூம்ஸ் நடக்குதுல்ல பிஎஸ்சி என்எஸ்சியில், ரைட்? ஸோ இப்போ என்எஸ்சி லிஸ்டடாக இருந்தால் என்எஸ்சி ஷேரும் கீழே போயிருக்கும். ஓகே, ஸோ பிஎஸ்சி என்எஸ்சியில் வந்து லிஸ்டட் இவங்க வந்து அங்கே தான் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் வந்து வேற யாராவது இந்த மாதிரி பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அந்த வால்யூம் வந்து திடீர்னு குறையும். ஓகே, ஸோ ஒரு மார்க்கெட் பிளாட்ஃபார்ம் பேசிக்லி அவங்களோட என்ன இன்கம், நிறைய பேர் வந்து நிறைய ட்ரேடிங் பண்ணாதான் பிஎஸ்சி சார்ஜஸ், என்எஸ்சி சார்ஜஸ்ன்னு சொல்லி சிடிஎஸ்எல், என்எஸ்டிஎல் எல்லாரும் அப்போ தான் சம்பாதிப்பாங்க. கரெக்டாக ப்ரோக்கரேஜ் அப்போ தான் சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இதனால கொஞ்சம் வால்யூம் வந்து குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ வால்யூம் குறைஞ்சா இந்த கம்பெனிஸ்க்கு வந்து நெகட்டிவ் எஃபெக்ட். அதனால தான் broking houses, listed broking companies, Angel One மாதிரி லிஸ்டட் எக்ஸ்சேஞ்சஸ் லைக் பிஎஸ்சி இதெல்லாம் வந்து ஒரு கரெக்ஷன் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு.
ம்.
ஓகே, அதுக்கு தவிர டைரக்ட் இம்பேக்ட் வந்து பெருசா இல்லை.
ஓகே.
ஓகே, இதுல வந்து ஆனால் ரெண்டு மூணு இம்பார்ட்டண்ட் விஷயம், 2-3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன இருக்குன்னா, இது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் ஃபுல்லாவே. ஸோ நம்பர் 1, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஜேன் ஸ்ட்ரீட்ல வந்து செபி இன்வெஸ்டிகேஷன் வந்து ஆக்சுவலாக என்எஸ்சி வந்து ஒரு வாட்டி ஆல்ரெடி அவங்களுக்கு வார்னிங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த வார்னிங் கொடுக்கும்போது இவங்க வந்து பெருசாக வார்னிங் ஏற்றுக்கல. அதே மாதிரி அவங்க வந்து ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைனலி ஆல்மோஸ்ட் 1 இயரோட இன்வெஸ்டிகேஷன் பண்ணி செபி வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸோட வெளியே வந்து பேன் வந்து அவங்கள பண்ணிருக்காங்க. இப்போ என்ன பேன் பண்ணிருக்காங்க? First of all Jane Street என்ன பண்ணுது, என்ன பண்ணிச்சு?
ம்.
அவங்க வந்து பேங்க் நிஃப்டின்னு ஒன்று இருக்குல்ல, நிறைய பேர் நம்ம ட்ரேடர்ஸ் எஃப்என்ல பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அந்த பேங்க் நிஃப்டியை வந்து மேனிப்புலேஷன் பண்ணிருக்காங்க. ஓகே, இது வந்து வேரியஸ் வேரியஸ் கான்செப்டாக இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் ஓவரால் என்ன பண்ணா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, அக்ரஸிவ்லி பேங்க் என்ன சொல்லுவாங்க, பேங்க் ஸ்டாக்ஸை வந்து வாங்குறாங்க. என்னென்ன நிஃப்டியில் இருக்கும், பேங்க் நிஃப்டியில் 12-13 கம்பெனிஸ் இருக்கு பேங்க்ஸ். ஓகே, அதை வந்து அவங்க அக்ரெசிவாக வாங்குறாங்க. இப்போ அக்ரெசிவாக இந்த பேங்க்ஸை வாங்குனீங்க என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக பேங்க் நிஃப்டி வந்து மேலே ஏறும். கரெக்டா? ஏன்னா இண்டெக்ஸோட எல்லா ஸ்டாக்கும் வாங்குறீங்க.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக பேங்க் நிஃப்டி வந்து மேலே ஏறும். இப்போ பேங்க் நிஃப்டி மேலே ஏறும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா புட் ஆப்ஷன்ஸ் வந்து சீப் ஆகிடும், ரொம்ப ரொம்ப சீப் ஆகிடும். ஏன்னா மேலே போனால் யார் யாருக்கு வந்து எஃப்என்டோ தெரியுமோ அவங்க வந்து புட் ஆப்ஷன் வந்து ரொம்ப சீப்பாக மாறிடும். ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த சமயத்தில் வந்து ஸோ ஃபர்ஸ்ட் பேங்க் ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க. இன்டென்ஷன் வந்து ஃபுல்லாக தப்பு. ஓகே, ஃபர்ஸ்ட் பேங்க் ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க, பேங்க் நிஃப்டி மேலே போகுது. பேங்க் நிஃப்டி மேலே போகும்போது பேங்க் நிஃப்டியோட புட் ஆப்ஷன்ஸ் வந்து செம்ம சீப்பாக மாறுது வேல்யூவேஷன்ஸு. அந்த சமயத்தில் வந்து இவங்க அக்ரெசிவாக அந்த புட் ஆப்ஷன்ஸை வந்து பை பண்ணுறாங்க பஜாரில். ஓகே, வாங்கின அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதே ஸ்டாக்கு இல்லைன்னா பேங்க் நிஃப்டியை வந்து அக்ரெசிவ்லி திருப்பி விற்கிறாங்க.
ம்.
ஸோ முதல்ல வாங்கி விற்கும் போது ப்ராஃபிட் பண்ணுறாங்க. ஓகே, வாங்கி பேங்க் நிஃப்டி மேலே போகும்போது புட் ஆப்ஷன் வாங்குறாங்க, அதுலேயும் ப்ராஃபிட். அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து திருப்பி அக்ரெசிவா சேல் பண்றாங்க பெரிய லெவல்ல, எல்லாம் தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸ். ஓகே, விற்கும் போது என்ன ஆகுது, பேங்க் நிஃப்டி திடீர்னு கீழே போகுது.
ம்.
திருப்பி கீழே போகும்போது அந்த இவங்க வாங்கின புட் ஆப்ஷன்ஸோட வேல்யூ திடீர்னு மேலே ஏறும்.
ஓகே.
ஓகே, இது எஃப்என்டோ யார் யாருக்கு புரியுதோ அவங்க வந்து டக்குன்னு புரிஞ்சிடும்.
ம்.
ஆனா என்னென்ன ஐடியானா, ஒரு சைட்ல நீங்க வாங்குறீங்க, விலை ஏத்துறீங்க, இன்னொரு சைட்ல இன்னொரு செக்மெண்டோட விலை குறையுது, அதை வாங்குறீங்க. சரி, மேலே மெயின் செக்மெண்டோட மேலே ரேட் மேலே ஏறும்போது அதை விற்கிறீங்க.
ம்.
விற்கும் போது இன்னொரு செக்மெண்ட்ல நீங்க கம்மி விலையில வாங்குனீங்க, அதோட ரேட் ஏறும், அதை வந்து நீங்க திருப்பி விற்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராஃபிட் வந்து நீங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எக்ஸாக்ட் நம்பர் கேட்டீங்கன்னா செபி வந்து என்ன விசாரிச்சிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் 4,844, 5,000 கோடின்னு வைங்களேன். 5,000 கோடி இல்லீகலா வந்து இவங்க இந்தியன் மார்க்கெட்ஸ்ல சம்பாதிச்சிருக்காங்க. இதுதான் நெட் எஃபெக்ட்.
ஓகே.
அதுல இன்வெஸ்டிகேஷன்ல என்ன சொல்லுதுன்னா, ஒரு single day, one of the trading டேஸ்ல வந்து ஒரு சிங்கிள் டே மட்டும் 750 கோடி சம்பாதிச்சிருக்காங்க ஒரே நாள்ல. நினைச்சு பாருங்களேன், நம்ம வந்து இந்த ஜென்மத்திலே 700 கோடி 750 கோடி சம்பாதிப்போமான்னு தெரியாது.
பா. ம்.
இங்க வந்து இந்த மாதிரி பண்ணி சிங்கிள் ஒரே நாள்ல வந்து இவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஓகே, ஸோ இப்போ செபி என்ன சொல்லிருக்குன்னா, எஸ்க்ரோ அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணியாச்சு.
ம்.
ஃப்ரீஸ் பண்ணி இந்த 4000 what ever 5000 கோடின்னு வைங்களேன், 5000 கோடி வந்து இவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணணும்.
ம்.
இவங்க வந்து திருப்பி இங்க வந்து வச்சுக்க முடியாது, அதை வந்து திருப்பி கொடுத்தாகணும்.
ஓகே.
ஓகே, இது வந்து இன்வெஸ்டர்ஸ் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஆனால் இது வந்து செபி ஃபண்டோ அந்த மாதிரி ஏதாவது வந்து போகும். ஸோ பேசிக்கலி அவங்க வந்து என்ன சம்பாதிச்சிருக்காங்களோ அது வந்து அவங்களுக்கு கிடைக்காது.
ம்.
இது வந்து செபி வந்து ஜப்த் பண்ணிடுவாங்க 5000 கோடி. ஓகே, இதோட இப்போ எஃபெக்ட் என்ன ஆக போகுது?
ஓகே. ம்.
இது வந்து ஒரு US based company, okay, multi millionaire. So இதோட side effect first of all, நிறைய பேர் வந்து இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, இண்டெக்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு.
ம். ம்.
அவங்களுக்கு இது வந்து வார்னிங்.
ஓகே.
ஒரு ஸ்டாக் வாங்குறீங்க ஃபண்டமெண்டல் பேசிஸ்ல கண்டிப்பாக வாங்கலாம். ஓகே, ஆனால் வெறும் ஒரு இண்டெக்ஸ் வாங்குறீங்கன்னா இண்டெக்ஸ் சில டைம் வந்து இந்த மாதிரி மேனிப்புலேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம்.
ஸோ உங்கள் என்ஏவி இதெல்லாம் வந்து மேனிப்புலேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம்.
ஸோ அதனால தான் நிறைய வாட்டி நான் எப்பவுமே ஆக்சுவலி நான் வந்து ஆன்டி இண்டெக்ஸ் இன்வெஸ்டர் தான் இது. ஆனால் நிறைய பேர் வந்து இதை இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ என்ன செபி பண்ணலான்னா, மேபி இண்டெக்ஸை வந்து எப்படி கான்ஸ்டிடியூட் பண்ணுறாங்க அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அதுக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. First thing.
Okay.
Second thing, இது வந்து லாங் டேர்மில் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், நம்ம சின்ன இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்.
ம்.
ஒரு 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 நல்ல விஷயம் இது. எதுக்குன்னா இவங்க சம்பாதிச்சது வந்து நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட தான், ஜேன் ஸ்ட்ரீட்டு.
ம்.
ஏன்னா நம்ம தான் போய் புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் இப்படி இவ்வளோ அக்ரெசிவாக பண்ணுவோம், ரீட்டைல் இன்வெஸ்டர் சொல்கிறேன். ஓகே, ஸோ அவங்ககிட்ட இருந்து சம்பாதிச்சது. ஸோ லாங் டேர்மில் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது நல்லது. இப்போ என்ன ஆகும் இதனால, இப்போ வந்து மேபி யூஎஸ்ல இருக்கிற ஏஜென்சி செக்யூரிட்டிஸ் ஏஜென்சி வந்து அங்கேயும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம்.
ஓகே, மூணாவது, வேர்ல்டு ஓவர் இந்த மாதிரி ட்ரேடிங் எங்கேயாவது நடக்குதான்னு சொல்லி வேர்ல்டுல இருக்கிற எல்லா நாட்டிலையும் வந்து செபி மாதிரி ஏஜென்சி அங்கே இருக்கும்ல, அவங்களும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஆமா.
நம்ம நாட்டிலையும் இந்த மாதிரி ஏதாவது ஆகுதான்னு பாக்குறதுக்கு.
ம்.
ரைட்டா? அது இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், சில நாட்டில் வந்து செபி, இப்போ நம்ம நாட்டில் வந்து லக்கிலி ரொம்ப ரொம்ப ஆக்டிவ். ஓகே, சில நாட்டில் வந்து செபி மாதிரி அவங்க ஏஜென்சி ரெகுலேட்டர் வந்து ரொம்ப ஆக்டிவ் இல்லை.
ம்.
ஸோ அவங்க வந்து இப்போ ஆக்டிவ் ஆயிடுவாங்க.
ஓகே.
ரைட். ஸோ இது ஒரு கேஸ்னால இப்போ நிறையா விஷயம் வந்து ஃபியூச்சரில் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் நிறைய ரெகுலேஷன்ஸ் வந்து புதுசாக வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது.
ம்
இதெல்லாம். ஸோ ஓவரால் நான் என்ன சொல்றேன்னா, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது வந்து பாசிட்டிவ். எதுக்குன்னா இந்த மாதிரி எவனும் ஃப்ராட் பண்ணுறான் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவ்.
ம்
ஆனால் இந்த ஸ்டாக்ஸ்க்கு நான் சொன்ன மாதிரி ப்ரோக்கிங் ஹவுசஸ்ஸு, பிஎஸ்சி, என்எஸ்சி இதெல்லாம் லிஸ்டட் கம்பெனிஸ்க்கு வந்து வால்யூம் குறையும் கண்டிப்பாக. ரைட்டா?
ம் ம்
ஏன்னா இப்போ இவங்க வந்து ஆல்மோஸ்ட் 40,000 கோடி படிச்சேன்னா எவ்வளோ அவ்வளோ வால்யூம் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அவ்வளோ வால்யூம் எக்ஸ்சேஞ்சில் குறைஞ்சா பை டிஃபால்ட் எக்ஸ்சேஞ்ச் வந்து கொஞ்சம் கம்மியாக சம்பாதிக்கும். ரைட்டா? ஸோ அதனால தான் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கீழே போயிருக்கு. ஸோ டைரக்ட் மார்க்கெட்டில் வந்து இம்பாக்ட் எதுவும் இருக்காது. ஏன்னா ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு ஃபண்டமெண்டலில் பிரச்சனை இல்லை, நீங்கள் மேனிப்புலேட் பண்ணது வந்து இண்டெக்ஸ்.
ம்.
ரைட். ஸோ அதனால டைரக்ட் இம்பாக்ட் எதுவும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் broking platforms, broking houses, exchanges, listed companies அதுலலாம் வந்து ஒரு கரெக்ஷன் ஆல்ரெடி பார்த்தாச்சு. மேபி மண்டே இன்னொரு கரெக்ஷன், சின்ன கரெக்ஷன் பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா மண்டே ரிகவரி கூட ஆகலாம். ஆக்சுவலாக ஒரு கரெக்ஷன் ஆல்ரெடி பார்த்தாச்சு.
ஸோ ஒரு பெரிய ஸ்கேமை வந்து செபி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இதுல இருந்து வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஷேர் மார்க்கெட்ல என்னென்ன ஃப்ராட் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத ஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதை வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். Okay sir, thank you sir.
ம் okay madam, பார்ப்போம். Okay, thanks.
Okay friends, so கண்டிப்பாக இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஃப்ராட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் உங்களோட பணத்தை சேஃபாக முதலீடு பண்ணுங்க, சேஃபாக சம்பாதிங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.